வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினருமான திரு PeterAlphonse sir அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கணக்குகள் வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாகும் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் வருது. திராவிட முன்னேற்ற கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது அப்படிங்கிறது வெளியில தெரிந்தாலும் இந்த எண்ணிக்கை இருக்கு இல்லையா, இடங்களுடைய எண்ணிக்கையை பல்வேறு நெருக்கடிகள் வருது அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கே பார்க்குறோம். மதிமுக ஒரு தீர்மானம் போடுறாங்க, நாங்கள் அதிகமாக இந்த தடவை கேட்போம் அப்படின்னு. விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் ஒற்றை இலக்கத்தில் வாங்க மாட்டோம் அப்படின்ட்டு அவங்களும் தீர்மானங்கள் போடுறாங்க. அப்பொழுது காங்கிரஸோட இடங்கள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற பேச்சுகள் வருது. நீங்க இந்த முறை காங்கிரஸ் போன்ற முறையை விட இந்த முறை அதிகமாக இடத்துல நிற்க போறீங்களா? அந்த உங்களுடைய கோரிக்கை இருக்கா? எப்படி சமாளிக்க போறீங்க?
அதாவது நீங்கள் வந்து அந்த கோரிக்கையே இல்லைன்னா அரசியல் கட்சி நடத்துறதுல அர்த்தமே இல்லை. ஒவ்வொரு முறையும் வந்து எங்களுடைய இருப்பை வந்து கூட்டிக் கொள்ள வேண்டும். சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் எங்களுக்கு இருக்கின்ற இடங்களை கூட்டி பெற வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய நோக்கமாக இருக்க முடியும், தேர்தலாகவும் இருக்க முடியும், விளைவாகவும் இருக்க முடியும். ஆனால் இதனால் இன்றைக்கு வந்து ஒவ்வொரு கட்சியும் ஆசைப்படுவது இயற்கை. அப்படி ஆசைப்படுவதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. அதை வந்து ஜனநாயகத்தில் வந்து அதை யாரும் தவறு என்று சொல்லவே முடியாது. நீங்கள் வந்து கடந்த இப்போ 3 எலெக்ஷனாக நாங்கள் நிற்கிறோம். யாரோட நம்ம 3-4 எலெக்ஷனாக இப்போ திமுகவோட இருக்கிறோம். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாலேயும் நீங்கள் நடந்த பழைய பேப்பர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா இதே பிரச்சனைகளை நாங்கள் எழுப்பியிருக்கோம். அதற்கு பிறகு கூட்டணி முடிஞ்சிருக்குது. அதற்கு பிறகு வந்து கூட்டணி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆனா ஏற அதோட இது சீட்டு எண்ணிக்கை அதிகமாகல.
அது வந்து அதாவது வந்து இல்லை அதை நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு இந்த எண்ணிக்கையை வந்து சட்டமன்றத்தினுடைய எண்ணிக்கையை, உறுப்பினர் எண்ணிக்கையை யாராலையும் கூட்ட முடியாது.
நீங்க அவ்வளவு தூரம் பேசினீங்க, கோரிக்கை எழுப்புறீங்க.
அதை இருக்கிறதுக்குள்ளே தான் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும். அந்த பங்கிட்டுக் கொள்வதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மேஜர் பொலிட்டிக்கல் பார்ட்டி. ஸோ அவங்களுக்கு வந்து தங்களோடு இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை வந்து அகாமடேட் பண்ணி அவங்கள அங்கீகாரம் கொடுத்து அவங்கள சந்தோஷமாக வைத்துக்கொள்ள வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்கிறது. யாருக்கு இருக்கு? As the leader of the front, தலைவர், இந்த கூட்டணியோட தலைவர். மற்ற கட்சிகளுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சிரமங்களை புரிந்து கொண்டு எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்து ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்ப தங்களுடைய அந்த கூட்டணிக்காக வேண்டி சில தியாகங்களை செய்ய வேண்டிய கடமை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கிறது. ஸோ இது ரெண்டும் வயாவாக பார்ப்போம், பார்க்கலாம். ஒருவேளை அவங்க வந்து முதல்வர் தலைவர் வந்து நினைக்கலாம், சரி இந்த தடவை நம்ம திமுகவிலேருந்து ஒரு 10 சீட்டு எடுத்து ஆளுக்கு ஒவ்வொரு சீட்டு கொடுக்கலான்னு நினைக்கலாம். இல்லை எங்களெல்லாம் கூப்பிட்டு இது எப்படிங்க முடியும் நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்கலாம். நாங்கள் பேசி தீர்த்து கொள்வோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா தேசிய கட்சியான காங்கிரஸ், இங்க ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு வந்து ஒரு திராவிட கட்சியோட மாநில கட்சியோட சேரக்கூடிய நிலைமையில இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடநாட்டில் மட்டும் அதிகமாக இருந்த பிஜேபி கொஞ்சம் வலுப்பெற்று வலுப்பெற்று இங்கே ஒரு அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து தனியாக நின்னாங்க. ஆனாலும் தலைமையே இருக்கிற அளவுக்கு அவங்க வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்சி இப்போ தேசிய கட்சி ஆட்சியில் இருந்த கட்சி கொஞ்சம் குறையுது, இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள புதுசாக இன்னொரு தேசிய கட்சி வளருது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. நீங்க பாக்குறீங்களா?
அதாவது இன்னைக்கு வந்து பாஜக பின்பற்றுகிற அணுகுமுறைகளை, அதுவும் பாஜகன்னா வாஜ்பாய் காலத்தில் அத்வானி காலத்தில் உள்ள வாஜ்பாயை நான் சொல்லலை, பாஜகவை நான் சொல்லலை, மோடி அமித்ஷா காலத்தில் இருக்கிற பாஜக வந்து பின்பற்றுகிற அணுகுமுறைகள் வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து அதை அந்த மாநில கட்சிகளை மிரட்டி பணியக்கூடிய ஒரு முரட்டுத்தனமான ஒரு அரசியலை வந்து அவர்கள் வந்து பின்பற்றுகிறார்கள். பலவீனமான அரசியல் தலைவர்கள் அதற்கு பயப்படுகிறாங்க. மத்தியில் இருக்கிற கட்சிகள் வந்து ஆளுங்கட்சிகளாக இருக்கின்ற போது இதை போல அதிகாரத்தை பயன்படுத்தி மாநிலத்தில் இருக்கிற மாநில கட்சிகளோடு கூட்டணி வைத்து கொண்டது, இடங்களை கூட்டி வாங்கினதெல்லாம் கடந்த காலத்தில் நடக்கவே இல்லைன்னு நான் சொல்லலை.
ம். ஏன்னா உங்களுக்கே ஒன்று நடந்திருக்கு.
காங்கிரஸ் காலத்தில் நடந்திருக்கு, காங்கிரஸ் காலத்தில் நடந்திருக்கு.
ம்.
வந்து இப்போ அது மாதிரி காங்கிரஸ் காலத்தில் இன்னும் என்ன நடந்திருக்குன்னா, நாங்கள் வந்து மைனாரிட்டியாக இருக்கும்போது கூட நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறாத சூழ்நிலையும் காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து 2006 2011 வந்து கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து 91 சீட்டு தான்.
ஆமா.
அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவு தான் இருந்து தான் மெஜாரிட்டியாக இருந்தது. ஆனால் கூட்டணி ஆட்சியில் அதையும் வந்து காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொண்டு 5 வருடங்கள் அதை வந்து அதை ஏற்றுக்கொண்டு தான் அவங்களோட டிராவல் பண்ணி அந்த கூட்டணி கட்சியினுடைய ஆட்சியை வெற்றிகரமாக முடிச்சிருக்கிறோம்.
ஆனா கூட்டணி ஆட்சி இல்லை.
ஸோ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நடந்திருக்கு. சில நேரங்களில் அவங்கள கேட்டு கூடுதல் சீட்டு வாங்கியிருக்கிறோம். இதை போல எங்களுக்கு வந்து நியாயமாக அந்த அமைச்சரவையில் இடம்பெறக்கூடிய வாய்ப்பை கூட வேண்டாம் அல்லது இல்லைன்னு சொல்லிட்டு அதோட அவங்களோட நாங்கள் டிராவல் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு பாஜக வந்து பின்பற்றுகிற அந்த அணுகுமுறை இருக்குல்ல, அந்த அணுகுமுறைக்கும் காங்கிரஸினுடைய அணுகுமுறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
இல்லை, ஐக்கிய முன்னணியில் அங்க கூட்டணியில் இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் அங்க பங்கு பெறுது.
ஆமாம்
இங்க வந்து கூட்டணி ஆட்சிங்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்
அப்படிங்கிறத உங்களுடைய கோரிக்கை இன்னும் வலுவா இருக்கணும்ல. எல்லாருக்குமே ஒரு நம்ம ஆட்சியில் இருக்கணும், கூட்டணியில் இருக்கணும்ன்ற ஒரு ஆசை அனைவருக்கும் இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
அந்த உங்களுடைய இன்னும் கோரிக்கையே இங்க தமிழகத்துல வலுவா இல்லைன்னு கேட்குறேன்.
இல்லை, எனக்கு நான் உங்களோட உடன்படுறேன்.
ம்.
எனக்கு வந்து அதில் வந்து எனக்கு வந்து உடன்படிக்கை தான். அதில் வந்து அந்த தடவை ஒரு வாய்ப்பை இழந்தது வந்து ஒரு பெரிய தவறு. அதான் அன்றைக்கி வந்து ஒரு கூட்டணி அரசில் ஒரு 5 அமைச்சர்களோ 7, ஆனால் கலைஞர் எங்களை பொறுத்த வரைக்கும் அவரே எங்களை கூப்பிட்டு சொன்னார், நானாப்பா உங்களை மந்திரி ஆக்க முடியும், உங்களுக்கு நானாக டிபார்ட்மெண்ட் கொடுக்க முடியும், நீங்கள் வந்து யாருன்னு எழுதி வாங்கிட்டு வாங்க. என்னையும் சுதர்சனம், அப்போ வந்து சுதர்சனம் வந்து தலைவராக இருந்தார், சுதர்சனம் எம்எல்ஏ, சுதர்சனம் எம்எல்ஏ இருந்தார், சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்தார்.
ம். ம். சுதர்சன் இந்த சுயமா இந்த சுதர்சன்.
நான் தான் தலைமை கொறடாவாக இருந்தேன்.
ம் ம்
எங்கள் ரெண்டு பேரையும் தான் அவர் கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் எழுதி வாங்கிட்டு வாங்க, அம்மா போய் காங்கிரஸ் தலைமையில் போய் யாருக்கு வேணும்னு எழுதி வாங்கிட்டு வாங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனால் அதில் வந்து நாங்கள் வந்து அவர் சொன்னதையும் வந்து நானும் சுதர்சனமும் காங்கிரஸ் தலைமைக்கும் தெரிவித்து விட்டோம். ஸோ அந்த வகையில் வந்து அது என்னென்னா, அன்றைக்கி வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து அவர் வந்து என்ன செய்தாருன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு முன்னால் வந்து அவர் எழுதி கொடுத்துட்டார்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு சிக்கல் வந்தது. அதுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்க்க ஆரம்பிச்சது. ஆனால் நாங்கள் ஒரு நாள் அவங்கள வந்து களத்தில் வந்து எதிர்க்கவே இல்லை, கூட்டணியாகவே கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணோம். ஆனால் நீங்கள் சொன்ன கருத்து எனக்கு உண்டு. அன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து 1967 ஆட்சியையும் அதிகாரத்தையும் இழந்து விட்ட பிறகு அதிகாரத்தில் மாநிலத்தில் மாநில அரசில் பங்கு பெறக்கூடிய கிடைத்த ஒரு அருமையான வாய்ப்பை வந்து காங்கிரஸ் தவறி விட்டது.
ம்
காங்கிரஸ் அது மாதிரி 2-3 வாய்ப்பை தவறி விட்டுடுச்சு.
ம்
அதாவது உங்களுக்கு வந்து இந்திரா காந்தி இறந்தப்போ, ராஜீவ் காந்தி இறந்தப்போ, நீங்கள் வந்து இதெல்லாம் அந்த இதனுடைய பலனையெல்லாம் காங்கிரஸ் அனுபவிக்க முடியல. அதனால் பெரிய வெற்றி கிடைச்சது. இப்போ நீங்கள் ராஜீவ் காந்தி இறந்ததை வச்சு அண்ணா ஆமாம் வெற்றி காரணம் அதுதான்.
91ல தமிழகத்துல வெற்றி காரணம் அதானே. ம்
ஆனால் அதனால் அதை பயன் அதெல்லாம் காங்கிரஸ் செய்த ஸ்தாபன ரீதியாக செய்த தவறுகள்ங்கிறது தனிப்பட்ட முறையில் என்னுடைய அவர் அரசியல் மாணாக்கருங்கிற முறையில் என்னுடைய கருத்து அதுதான். ஆனால் அது வந்து இன்னும் ஆட்சியில் வரணும், ஆட்சியில் பங்கு பெறணும், அதுக்காக வேண்டி காங்கிரஸ் தன்னுடைய தகுதிகளை உயர்த்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் நான் வந்து இப்போ நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்போ நான் தான் இப்போ அந்த கமிட்டிக்கு சேர்மனாக இருக்கிறேன்.
ம் ம்
தமிழ்நாடு பூரா 17,000 18,000 கமிட்டி அமைச்சிருக்கிறோம். ஒவ்வொரு கமிட்டிலையும் 10 பேர் எடுத்திருக்கிறோம். அவங்களெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறோம்.
கிராம கமிட்டி, கிராம கமிட்டிகள்.
கிராம கமிட்டியில் அவங்க எல்லாத்துக்கும் அடையாள அட்டை கொடுக்குறோம். எல்லா வேலையும் செஞ்சுருக்கிறோம். ஒரு 2 லட்சம் ஒர்க்கர்ஸை வந்து அடையாளம் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய மாநாடாக
இல்லை, இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் கிராமங்கள்ல வந்து காங்கிரஸ் கட்சி வலுவாக தான் இருக்குன்றது தெரியும்.
காங்கிரஸ் இருக்குது, இருக்குது, வருவாதான் இருக்குது.
ஆனா இளைஞர்கள், புது புதுசா இளைஞர்கள் வராங்கல்ல, அவங்க காங்கிரஸ் நோக்கி வரல அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா?
வரல, உண்மையில வரல. ஏன்னா அவங்க என்ன ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
இப்போது நானே வந்து காங்கிரஸுக்கு பல முறை எழுதியிருக்கிறேன், அட்லீஸ்ட் தொகுதிகளையாவது மாற்றுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தொகுதினா ஒரே பாராளுமன்ற தொகுதிகளை தான் 10 எலெக்ஷனை வாங்கி கொண்டே இருப்பாங்க.
ம்
ஸோ அந்த தொகுதிகளில் வந்து அவங்க தான் வேட்பாளராக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நான் ராகுல் காந்தி அவர்களுக்கே வந்து 3 தடவை 4 தடவை நான் எழுதிட்டேன். அதாவது 70 வயதுக்கு மேல் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்காதீங்க. 2 முறைக்கு மேல் திரும்ப 2 முறை போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் வந்து 2 முறைக்கு மேலே போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. அவங்க மீண்டும் ஒரு முறை கட்சி பணிக்கு வர வேண்டும்.
ம்
அதே மாதிரி ஒரே குடும்பத்தில் வந்து தகப்பன், மகன், மைத்துனர், சகோதரர் இந்த மாதிரிலாம் டிக்கெட் கொடுக்காதீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்முடைய கோரிக்கை நீண்ட நாள். அதை காங்கிரஸ் அதை பின்பற்றினால்தான் இந்த கட்சி வந்து வளரும்.
ம்
ஏன்னா புது இளைஞர்கள் வரலன்னு வச்சுங்க, இப்போ என்ன நினைக்கிறாங்க, இப்போ நான் வச்சுங்க, நான் தென்காசியில் 3 தடவை கடைன்னு
இப்ப பாரம்பரியமா திமுகவே நிக்குதுன்னா அங்க காங்கிரஸ் எப்படி?
அங்கே எதுக்கு ஆரம்பி காங்கிரஸ் அங்கே இருக்கணும்? அப்போ தொகுதிகளை ஸ்வாப் பண்ணுங்க, தொகுதிகளை திரும்ப அவர் தான் இருக்கணும், மாதிரி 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 அதுதான் இருக்கு அப்படின்ட்டு.
நமக்கே தெரியும், சிவகங்கைனா காங்கிரஸ் இங்கதான் நிக்கணும்ன்றது, கிருஷ்ணகிரினா இதுதான், இந்த மாதிரி இருக்குது.
அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துலேயும் அவங்க சில லீடர்ஸ்னால் அந்த தொகுதி தான் அவங்க தான் நிற்பாங்க.
ம்
ஸோ அது வந்து மாறணும், அப்படின்னா தான் இந்த கட்சி வளரும் அப்படிங்கிறதுலாம் அடிப்படையான உண்மைகள். அதை யாரும் மறுக்க முடியாது. அதை நோக்கி தான் காங்கிரஸ் பயணிக்கணும். வருங்காலத்தில் அதுக்கான வாய்ப்பு வருமானு பார்ப்போம்.
நடிகர் விஜயோட தவெக இருக்கு இல்லையா, அவங்க ஒரு கூட்டணி ஒரு அஸ்திரத்தை ஏவுறாங்க, ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்னு. அப்படிங்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் அங்க போறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா?
அதை வந்து யாருமே சீரியஸாக எடுத்துக்கலையே.
ம்
அதாவதுங்க, என்றைக்குமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து not as a congressman, நான் சொல்கிறது, நான் வந்து ஒரு 55 வருஷமாக தமிழ்நாடு பாலிடிக்ஸை பார்த்துட்டே இருக்கிறேன். விஜய் வந்து will be a valuable addition to a front.
ம்
ஏற்கனவே ஒரு அணி இருக்கிற அணியில் இவர் போய் சேர்ந்தாருன்னா அந்த அணிக்கு வந்து பெரிய பலம் வரும். அவர் தனியாக இருந்தாருன்னா it will be a very big disaster.
ம்
நீங்கள் வந்து ஜனங்கள் வந்து அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு ஜனங்கள் வந்து அவர் கூட்டம் வரலாம், ஆட்கள் வரலாம், ஆனால் தேர்தல் களம் என்பது வேறு. அந்த தேர்தல் அன்னைக்கு வந்து அந்த ஸ்ட்ராட்டஜிக்கலாக அந்த ஓட்டை கொண்டாந்து போல் பண்ணி அந்த எலெக்ஷனை மேனேஜ் பண்ணி அதெல்லாம் நடத்துறதுக்கு வந்து அரசியல் கட்சியில் காலங்காலமாக இருந்தால் தான் அது முடியும், அதெல்லாம் முடியும்.
ம் ம் அமைப்பு ரீதியா பலம் இருக்கணும். ம்
அதை வந்து அவர் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அவர் வந்து நிறைய இளைஞர்கள் அவரை நோக்கி வர்றாங்க. நான் அதை பார்க்குறேன்.
ம்
நான் கூட அன்றைக்கி அவர் இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிற அன்னைக்கு நானும் கோயம்புத்தூரில் இருந்தேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது.
ம்
ஒரு 18லேருந்து 25 வயது இளைஞர்கள் சார சாரையாக வராங்க. அந்த இளைஞர் சக்தியை வந்து இந்த எலெக்ஷனில் வந்து அவர் ஃபெயிலியர் ஆகிட்டாருன்னு வச்சுங்க, அது பிறகு டேக் ஆஃப் ஆகாது.
ம் ம் ஏன்னா ஏற்கனவே இளைஞர்கள் வந்து ரெண்டு கூட்டமா இருக்கு. இவர் பக்கம் இருக்கு, இதுக்கு முன்பாக சீமான் நாம் தமிழர் பக்கம் இளைஞர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னா அதே கொஞ்சம் ஸ்பிளிட் ஆகிற மாதிரி பல்வேறு தோற்றங்கள் இருக்கு.
அதாவது சீமானுக்கும் விஜய்க்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. சீமானுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு தமிழ் தேசியம் பேசி ஒரு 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 ஆன்டி ஒரு ஒரு பிரபாகரன் வந்து ஆன்டி காங்கிரஸு அந்த மாதிரிலாம் பேசி கீசி அவர் வந்து ஒரு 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 மிலிட்டன்ட் செக்ஷனை வந்து அவர் கையில் உருவாக்கி வச்சுருந்தார். இவர்கிட்ட வந்து வெகுஜனங்களே இருக்காங்க.
ம் ம்
ஒரு வெகுஜன அப்பீல் இருக்குது இவருக்கு, யாருக்கு? விஜய்க்கு.
விஜய்.
அதனால் ரெண்டு பேருக்குள்ள டிஃப்ரென்ஸ் இருக்குது. So Vijay will be a valuable addition to any political alliance.
ம் ம்
அதான் முக்கியம்.
மிக்க நன்றி Sir.
Thank you.
தமிழக அரசியல் நிலவரங்களை பற்றி எங்களை விவரித்திற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி நன்றி. Thank.